மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் சமயக்குரவர்களால் பாடல் பெற்று மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் அபயாம்பிகை அம்பாளுக்கு ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு இன்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து முரத்தில் கண்ணாடி, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, வளையல் ஆகிய மங்கள பொருட்களை வைத்து படையலிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அம்மனுக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. திருநெல்வேலி மாநகரம் கொக்கரகுளம் தாமிரபரணி நதிக்கரையில் 150 வருடங்கள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்தாரம்மன் சமேத குருசாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் அம்பாளுக்கு ஆடி முளைப்பாரி திருவிழா கடந்த 18ஆம் தேதி தொடங்கியது. 10 தினங்கள் நடைபெறும் திருவிழா நாட்களில் இரவு நேரத்தில் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் முளைப்பாரி கும்மியும் நடைபெற்றது. ஆடி ஞாயிற்றுக்கிழமையும் பூர நட்சத்திரமான நேற்று அம்பாளுக்கு 1008 லட்டு அர்ச்சனை கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றது. இதற்காக நேற்று காலை அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மாலையில் நூற்றுக்கணக்கான மக்கள் முளைப்பாரி தலையில் சுமந்து கோவிலுக்கு வர ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவில் விநாயகர் சுவாமி அம்பாளுக்கு 1008 லட்டுகள் கொண்டு சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. நிறைவாக விநாயகர், சுவாமி அம்மன் மற்றும் உற்சவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவில் அம்பாள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. அதன் ஒரு நிகழ்வாக ஆடி மாதத்தில் ஸ்ரீ காந்திமதி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா கடந்த 18ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி 10 தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தினம்தோறும் காந்திமதி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். 10ஆம் திருநாளான இன்று இரவு அம்பாளுக்கு முளைக்கொட்டு திருவிழா, அதாவது சீமந்தம், அம்பாள் சன்னதி ஊஞ்சல் மண்டபத்தில் வைத்து வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காந்திமதி அம்பாளுக்கு தாரா அபிஷேகம் நடைபெற்றது. ஹோமகுண்டம் வளர்க்கப்பட்டு கும்ப பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கும்ப நீரால் அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அர்ச்சகர் கர்ப்பிணி பெண்களுக்கு சுப நிகழ்வுகள் செய்வது போல் அம்பாளின் கைக்கு வளையல் போட்டும் காலில் நலங்கு மஞ்சளும் இட்டனர். தொடர்ந்து காந்திமதி அம்பாளின் மடியில் முளைப்பயிறு கட்டும் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. அம்பாள் தன் அழகை காண கண்ணாடி காட்டி திருஷ்டி சுற்றும் வைபவம் நடைபெற்று அன்னைக்கு பாலும் பழமும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பெண்களால் மங்கள ஆரத்தி எடுக்கப்பட்டது. பக்தர்களின் பக்தி பரவசத்துடன் சோடச தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஆடிப்பூர திருவிழாவின் நிறைவாக கொடி இறக்கப்பட்டதும் காந்திமதி அம்பாள் தன் புகுந்த வீடான சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் சென்றடைந்தார்.
இந்நிகழ்வுக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் வளையல், முளைக்கட்டிய பயிறு பிரசாதமாக வழங்கப்பட்டது. குழந்தை இல்லாத தம்பதியர் இதை வாங்கி உண்டால் விரைவில் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருவிழா ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை ஆதீனம் பாரத பிரதமருக்கு ஆசிகளும் வாழ்த்து செய்தியும். சைவ சித்தாந்தத்தை பின்பற்றிய சோழ பேரரசர் ராஜேந்திர சோழனின் ஆடி திருவாதிரை பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க தாங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்தது மட்டற்ற மகிழ்ச்சி அளித்துள்ளது. சோழ பேரரசர் நினைவாக தாங்கள் நாணயம் வெளியிட்டதும் இரு சோழ பேரரசர்களுக்கு மத்திய அரசின் சார்பில் பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும் என்ற தங்களின் அறிவிப்பும் தமிழர்களின் பெருமிதத்தை அதிகரித்துள்ளது. செல்லுமிடமெல்லாம் தமிழர்களின் பண்பாடு, தமிழ் மொழியின் உன்னதம், திருக்குறளின் மேன்மை பற்றி பேசி வரும் தாங்கள் இந்த முறை வாழ்வியல் பிரச்சினைகளுக்கு சைவ சித்தாந்தம் தீர்வளிக்கிறது என்று உயர்ந்த உண்மையை உலகமே அறியும்படி உரக்க கூறியுள்ளீர்கள். பாரதத்தின் சமயம் மற்றும் தத்துவ வரலாறு திருத்தி எழுதப்பட வேண்டும். திருக்கோவில்கள் அவை சார்ந்த பயன்பாடுகள் இன்றும் நின்று நிலவுகின்றன என்றால் அதற்கு சைவ ஆகமங்களே முதற்காரணம். அந்த ஆகம வழியில்தான் சைவ சித்தாந்த தத்துவம் தோன்றி பாரதமெங்கும் பரவி பாரதத்தை சைவ பூமி என்று சொல்லும்படி மாற்றியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் ஆடல் வல்லான் திருவடிவுமே சைவ சித்தாந்த தத்துவ கருத்தாக போற்றப்படுகின்றது. அதையும் தாங்கள் சுட்டிக்காட்டியுள்ளீர்கள். பாரதத்தின் தத்துவ வரலாற்றில் கடந்த 200 ஆண்டுகளாக பேசப்படாத ஆகம ரீதியிலான தத்துவ மரபு இனி விரிவாக பேசப்படுவதற்கு தொடக்கமாக தாங்கள் சைவ சித்தாந்தத்தின் உயர்வை இன்று எடுத்துரைத்துள்ளீர்கள். நாங்கள் சொன்னது போல தமிழகம் இன்று சைவ சமயத்தின் மையமாக திகழ்கின்றது என்றால் அதற்கு காரணம் சிவபக்தியிலிருந்து இம்மியமளவும் மாறாத சோழ பரம்பரைதான் என்பதில் ஐயமில்லை. 1947ஆம் ஆண்டு பாரத நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது நம் ஆதீனத்தால் செங்கோல் வழங்கி அருளி சிறப்பிக்க பெற்றதையும் அந்த அரிய நிகழ்வினை நினைவு கூர்ந்து போற்றும் வகையில் 2023ஆம் ஆண்டு நாம் ஆசீர்வதித்து வழங்கி அருளிய செங்கோலினை நாடாளுமன்றத்தில் நிறுவி சிறப்பித்ததையும் குறிப்பிட்டு தங்கள் உரையாற்றியுள்ளமை மகிழ்வை தந்துள்ளது. தமிழ் பண்பாடு தமிழ் மொழியின் பெருமை, தமிழ் பண்பாடு தமிழ் மொழியின் பெருமை, சைவ சித்தாந்தத்தின் உயர்வு ஆகியவற்றை இன்று உலகம் தங்கள் மூலம் உணர்ந்து கொண்டிருக்கும் என நம்புகின்றோம். தங்களின் தேசத்தொண்டு என்றும் தொடர ஸ்ரீ ஞானமாடராச பெருமானின் திருவடிகளை வாழ்த்துகிறோம் என்று வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருமணஞ்சேரி கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து வரும் மிகவும் பழமை வாய்ந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 8ஆம் ஆண்டு பால்குட விழா இன்று நடைபெற்றது. முன்னதாக விக்ரமன் ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் பக்தர்கள் பால் குடங்களை தலைமையில் சுமந்தவாறு முன்னதாக விக்ரமன் ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலைமையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்து கொண்டார்கள். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தின் ஆடிப்பூர மகோற்சவ விழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. தினம்தோறும் ஸ்ரீ அபிராமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா காட்சி நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 9ஆம் நாள் திருநாளில் திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீ அபிராமி அம்மன், விநாயகர், சண்டிகேஸ்வரர் எழுந்தருள செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க தர்மபுர ஆதீன கட்டளை தம்பிரான் தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேர் 4 ரத வீதிகளின் வழியாக வலம் வந்து நிலையை அடைந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கோவிலில் ஆடிப்பூர விழாவின் முக்கிய நிகழ்வான சயன சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் என்று பெயர் பெற்றது ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதையாகிய ஸ்ரீ ஆண்டாள் பிறந்த ஊராகிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருவடிப்பூர விழா கடந்த மாதம் 60ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து 24ஆம் தேதி 5 கருட சேவை நடைபெற்றது. ஆடிப்பூர திருவிழா உற்சவத்தில் ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரமான ஆடிப்பூரம் அன்று நடைபெறும் தேர் திருவிழா மிக முக்கியமான நிகழ்ச்சியாகும். அதற்கு அடுத்து முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக கருதப்படுவது கிருஷ்ணன் கோவிலில் உள்ள முன் மண்டபத்தில் சயன சேவை நிகழ்ச்சியாகும். 10 நாட்கள் நடைபெறும் இந்த ஆடிப்பூர விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான ஸ்ரீ ஆண்டாள் மடியில் ஸ்ரீ ரங்கமன்னார் சயனித்திருக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. வழக்கமாக எல்லா ஊர்களிலும் ஸ்ரீ ரங்கநாதரின் காலடியில்தான் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி இருப்பார். ஆனால் இங்கு மட்டும்தான் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் அம்சமான ஸ்ரீ ஆண்டாளின் மடியில் தலை வைத்து ஸ்ரீ ரங்கநாதர் படுத்திருக்கும் சயன திருக்கோலம் மிக விசேஷமானதாகும். இக்காட்சியை காண நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் 28ஆம் தேதி நடைபெறுகின்றது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேரோட்டம் நாளை நடக்க உள்ளதை முன்னிட்டு ரங்கநாதர் கோவிலில் இருந்து ஆண்டுதோறும் சமர்ப்பிக்கப்படும் மங்கள சீர்வரிசை பொருட்கள் இன்று மாலை ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டன. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாள் பெருமாள் மீதிருந்த பக்தியினால் அவருக்கு பூமாலையுடன் பாமாலை சூட்டியதோடு அவரிடமே மணமாலையும் சூடிக்கொண்டார். இதனால் ஆண்டாளுக்கு சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது. ஆண்டாள் மணமுடித்து ஐக்கியமானது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் என்பதால் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கும் இடையே சம்பந்த உறவும் மங்கள பொருட்கள் பரிவர்த்தனையும் நெடுங்காலம் இருந்து வந்தது. பல்வேறு காரணங்களினால் அவ்வழக்கம் இடையில் நின்று போனது. எனினும் இரு ஊர் பக்தர்களின் முயற்சிகளினால் தற்பொழுது அவ்வழக்கம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கடந்த சில ஆண்டுகளாக ஸ்ரீரங்கம் சித்திரை தேருக்கு முதல் நாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்தும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரோட்டத்திற்கு முதல் நாள் ஸ்ரீரங்கத்திலிருந்தும் பரஸ்பரம் மங்கள பொருட்கள் பரிவர்த்தனை நடந்து வருகின்றது. இவ்வகையில் நாளை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேரோட்டம் நடக்க உள்ளதை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து பட்டு வஸ்திரங்கள், மஞ்சள், குங்குமம், பழங்கள், சந்தனம், தாம்பூலம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு ஆண்டாள் கோவிலில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. இதற்கென நேற்று மாலை ரங்கநாதர் கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கொண்டு செல்ல உள்ள மங்கள பொருட்கள் கோவில் ரங்கவிலாச மண்டபத்தில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட பின் உள் வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. இந்த மங்கள பொருட்கள் நாளை காலை ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு மதியம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ரங்கநாதர் கோவில் அர்ச்சகர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் உபயதாரர்கள் மூலம் சமர்ப்பிக்கப்படும்.
தென் தமிழகத்தில் சைவ வைணவ ஒற்றுமையை உலகிற்கு உணர்த்தும் திருத்தலமாக தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு சிவனும் பெருமாளும் சேர்ந்த திருக்கோலத்தில் சங்கரநாராயணர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகின்றார். இங்கு சங்கரநாராயணருக்கும் கோமதி அம்பாளுக்கும் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. அதில் ஆடி மாதம் கோமதி அம்பாளுக்கு நடைபெறும் ஆடி தபசு திருவிழா புகழ் பெற்றது. 12 தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் 11ஆம் நாள் அம்பாள் சிவனை அடைய வேண்டி தவம் இருக்க சிவன் வேறு விஷ்ணு வேறு என்று பிரிப்பது தவறு என்று உணர்த்தும் வகையில் சுவாமி கோமதி அம்பாளுக்கு சங்கர நாராயணராகவும் பின்னர் தன் சொரூபத்துடன் சங்கரலிங்க மூர்த்தியாகவும் காட்சி தருகின்றார். இந்த ஆண்டிற்கான ஆடி தபசு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் தொடக்கமாக அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. கொடிமரம் அருகில் நவகலசங்கள் கொண்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. ஸ்ரீ கோமதி அம்பாள் சிவிகை பல்லக்கில் கொடிமரம் அருகில் எழுந்தருளினார். கொடிப்பட்டம் வீதி உலா வந்ததும் கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்றது. அம்பாள் சன்னதி முன்புள்ள தங்க கொடிமரத்தில் காலை 4:35 மணிக்கு மேல் காலை 5:05 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது.
தொடர்ந்து கொடிமரத்திற்கு பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. வேத விற்பனர்கள் 4 வேதம் கூற ஓதுவா மூர்த்திகள் பஞ்ச புராணம் பாட கொடிமரத்திற்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடச உபசாரணைகள் நடைபெற்றது. இன்றிலிருந்து திருவிழாவில் தினமும் காலை மற்றும் இரவில் கோமதி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். வருகிற 5ஆம் தேதி திருத்தேரோட்டமும் 7ஆம் தேதி ஆடி தபசு திருவிழாவும் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர், திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வரதராஜபுரம் ஊராட்சிக்குட்பட்ட பரத்வாஜ் நகர் பகுதியில் பிரசித்தி பெற்ற எல்லையம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை வேண்டி ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு ஆடி மாத திருவிழா கடந்த 17ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதையடுத்து கோ பூஜை, அஷ்டதிக் பூஜை, மகா கணபதி ஹோமம், ஊரணி பொங்கல் வைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் 501 பெண்கள் பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பூக்குழி இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதையொட்டி மூலவர் எல்லையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரமும் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் அம்மன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆன்மீக செம்மல் பாஜகவின் மாவட்ட பொதுச் செயலாளர் ஓம் சக்தி செல்வமணி கோவில் நிர்வாகிகளுடன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 8ஆம் ஆண்டு தேர் திருவிழாவில் இறுதி நாளான நேற்று மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வேப்ப மரத்து அடியில் நின்றபடி காட்சியளித்து ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் பகுதியில் அமைந்துள்ள திண்டிவனம் கிராம தேவதை சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கிலம்மன் ஆலயத்தில் 24ஆம் ஆண்டு ஆடிப்பூர பாலாபிஷேக விழாவை முன்னிட்டு சக்தி கரகம் ஜோடித்து விரதமிருந்த 108 பெண்கள் பால்குடம் ஏந்தி மாடவீதி கோவிலை அடைந்தனர். மேலும் அம்மனுக்கு பாலபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த கன்னலம் கிராமத்தில் வேங்கையம்மன் கோவில் தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 3 ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே நடத்தப்படும் திருவிழா ஆடி மாதம் 2ஆம் வெள்ளியன்று காப்பு கட்டுதலும், சனிக்கிழமை சுவாமி ஊர்வலம், 3ஆம் நாள் திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை அம்மனுக்கு பால், இளநீர், தயிர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அச்சமயம் பக்தர்கள் தேரினை வடம்பிடித்து இழுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தேரானது மாடவீதி வழியாக செல்லும் பொழுது பக்தர்கள் தங்களது வீட்டின் முன்பு தீபாராதனை காட்டி தானியங்கள் மற்றும் நாணயங்களை தேர் மீது வீசி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் ஷியாமலா ஜெய்சங்கர், தலைவர் தமிழரசி பாண்டியன், கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் ஆடிப்பூர நாளான இன்று அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு பால், பன்னீர், தயிர், சந்தனம் முதலான வாசனை திரவியங்கள் கொண்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பட்டுப்புடவை அணிவிக்கப்பட்ட பின் 2,10,000 வளையல்கள் கொண்டு உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதன் பின் வண்ண மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல், சுண்டல் உள்ளிட்ட படையலுடன் அங்காளம்மனுக்கு நெய்வேத்தியம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. ஆடிப்பூர நாளான இன்று அங்காளம்மனை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல், அறங்காவலர் சேட்டு என்கிற ஏழுமலை, சுரேஷ், மதியழகன், பச்சையப்பன், சரவணன், வடிவேல் மற்றும் சந்தானம் பூசாரி உள்ளிட்ட பூசாரிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு 10ஆம் ஆண்டு வளைகாப்பு விழாவில் மூலவர் ஸ்ரீ புத்துமாரியம்மன் சந்தனகாப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ புத்துமாரியம்மன் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மைய மண்டபத்தில் காட்சியளித்த ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பெண்கள் நலங்கு வைத்து வளையல் அணிவிக்கும் நிகழ்ச்சி மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Cuddalore மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு வளையல் அலங்காரம் நடைபெற்றது. ஆடி மாதம் தொடங்கிய நாள் முதல் நாள்தோறும் ஆலயத்தில் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு மூலவர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல்லாயிரக்கணக்கான வளையல்கள் கொண்டு அம்மன் அலங்கரிக்கப்பட்டு கலவை சாதங்கள் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். தேனி நகர் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பால அஷ்டத்ரி பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் இன்று ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு சிவசக்தி அம்மனுக்கு சிறப்பு வளைகாப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் சிவசக்தி அம்மனுக்கு வளையல், இனிப்பு உள்ளிட்ட சீர்வரிசைகள் வைக்கப்பட்டு சிவசக்தி அம்மனுக்கு வண்ணப்பட்டுடுத்தி வண்ண மலர் மாலைகளால் மற்றும் வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு விருப்பப்பட்ட சாதங்கள் வைக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி சிவசக்தி அம்மனுக்கு தூபம் காட்டப்பட்டு மகா தீபாராதனை, பஞ்ச கற்பூர ஆராதனையுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் வழிபாட்டு பாடல்களை பாடி அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு வளைகாப்பு பூஜையில் பங்கேற்று தரிசித்து சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் விழுப்புரம் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் ஆலய ஒவ்வொரு வருடமும் வசந்த உற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த வருடம் வசந்த உற்சவ விழாவில் புதிய தேர் செய்யப்பட்டு திருத்தேரோட்டம் 10/8/2025 அன்று நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு திருத்தேர் வெள்ளோட்டம் இன்று காலை 7 மணி அளவில் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கோவிலில் உள்ள உற்சவர்கள் அனைத்து தெய்வங்களும் எழுந்தருளினர். தொடர்ந்து யாக குண்டத்தில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள் மற்றும் பட்டு வஸ்திரங்கள், பழ வகைகள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. மேலும் பூர்ணாகதி செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை கற்பூரவர்த்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் ஸ்ரீ ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் புதிய திருத்தேர் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து புதிய தேர் வெள்ளோட்டத்தினை ஸ்ரீ ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் துவக்கி வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் 400 ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள எல்லையம்மனுக்கு ஆடி மாத பூர நட்சத்திரத்தினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக மூலவர் எல்லையம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள் என பலவித வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவர் எல்லையம்மனுக்கு 2,00,008 வளையல்களினால் அலங்காரம் செய்விக்கப்பட்டு சுதை சிற்பை எல்லையம்மன் மற்றும் மூலவர் எல்லையம்மனுக்கு உதிரி பூக்களினால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் 9 வகையான பிரசாதம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மட்டுமே ஆயுள் விருத்திக்காக திருமணங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். இத்தகைய சிறப்பு பெற்ற கோவிலில் ஆண்டுதோறும் 10 நாட்கள் ஆடிப்பூர திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடிப்பூர திருவிழாவையொட்டி கொடியேற்றம் 19ஆம் தேதி நடைபெற்றது. விழா நாட்களில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிலையில் கடைசி நாள் முக்கிய நிகழ்ச்சியாக 10ஆம் நாள் திருவிழாவையொட்டி கோவில் வளாகத்தில் உள்ள குளத்திற்கு அபிராமி அம்மன் எழுந்தருளினார். அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் அபிராமி அம்பாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் கோவில் நிர்வாகிகள், குருக்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.